ஐயோ! கட் பண்ணி படிக்கிறதுக்கு இது கால் இல்லையே.
கேப்டன்.
லைவு.
<laughs> அந்த லைவை தான் கட் பண்ணிட்டு திருப்பி ஜாயின் பண்ண முடியாதா?
கட் பண்ணிட்டு திரும்ப ஜாயின் பண்ணவா?
அதத்தான் சொல்றேன். நெட்வொர்க் இஷ்யூ கூட இருக்கலாம்.
இல்ல இன்னும் 4 3 1/2 நிமிஷம் தான் போணும் பாத்துக்கோங்க. 1 மணி நேரம் ஆயிரும். இல்லன்னா வியூஸ் கொறஞ்சிடும்.
அப்படியா?
இவ்ளோ நேரம் போட்டது வேஸ்ட்டா போயிடும். இன்னும் ஒரு 3 நிமிஷம் அப்படியே இதுல கஷ்டப்பட்டு பேசுவோம். கௌதமி சாங்கு.
சரி சரி சரி.
ஆமா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி.
சரி, ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்.
ஆதரவ தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்சேனா பூவாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச. அப்படிதானே? நல்லா சிரிக்கிறீங்க சிஸ்டர். என்னோட வாய்ஸ் நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
<laughs> ஆனா உங்க அளவுக்கு என்னோட வாய்ஸ் இருக்காது தான்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு பொண்ணு கட்டி வச்சேனா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச,
ஆனாலும் பாடுங்க, பாடுங்க. சூப்பரா. ஓகே, ஓகே. சுதா சிஸ்டர் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஆஹா! பிரமாதமா. பைரவி சிஸ்டர் நீங்களும் பாட்டு பாடுங்க. பாட்டு படிங்க பைரவி அக்கா. இது ஒரிஜினல் வாய்ஸ்.
ஆசையில பாட்டு கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி, ஆதரவ தேடி ஒரு நட்டு வச்சேனா பூவாயி. அதுக்கு மேல தெரியலப்பா, சாரிப்பா. முழுசா எந்த பாட்டும் உருப்படியா தெரியாது எனக்கு. சும்மா ஒரு 4 வரி.
சுதா சிஸ்டர் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஓகேவா? ஓகேவா? என்ன பண்றடா? என்ன பண்ற? நான் வெளியில உட்காந்துருக்கேன், நீ இங்க உட்காந்து விளாண்டு கீழே விழுந்துட்டீன்னா. சரி விளையாடு வர. ம். என்னாச்சு கேப்டன்?
படிங்க, படிங்க. சூப்பரா படிக்கீங்க பாட்டு.
பாட்டு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் என்னத்த படிக்க சொல்றீங்க என்ன?
அடுத்த பாட்டு படிங்க. வேற ஏதாட்டும் பாட்டு.
உள்ள போனா சிக்னல் கிடைக்குமா என்னன்னு தெரியல. என்னடா உள்ள ஃபுல்லா குப்பையாயிடுச்சு.
வாஷிங் மிஷினுக்கு மேல வை கொடைய. விரிக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் தண்ணி வடியட்டும்.
லட்டு. ஏதோ ஒரு பாட்டு நிறைய.
ஹாய் சுதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க?
சரி, என்ன பண்றீங்க?
ம்.
டீ காஃபி குடிச்சாச்சா? இனிதான் குடிக்கணும் டீ காஃபி. ஹெட்போன் தாயம்மா.
போயிடுச்சா? தேடு. மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அவங்க கேட்க மாட்டேங்குது எனக்கு.
மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா.
போதும். எவ்வளவு டீ காஃபி இனிதான் குடிக்க வேண்டும்.
என் பாட்டு பிடிக்காம அவன் கத்திக்கிட்டு இருக்கான்.
நீதானே என் பொன் வசந்தம். அதுக்கு மேல தெரியாது அக்கா, நீங்க படிங்கப்பா இந்த பாட்டை.
வரலாமா?
இப்ப கேக்குதா கரெக்டா என்னோட வாய்ஸ்?
கேக்குது கேக்குது. எனக்கெல்லாம் நல்லாதான் கேக்குது ஆரம்பத்துல இருந்து. உங்களுக்கு தான் கம்மியா கேக்குது.
அப்படியா? எனக்கு தான் கேட்கலையோ அப்பனா? என்னோட வாய்ஸும் கேட்கலன்னு சொன்னாங்களே பாத்திமா சிஸ்டர். வந்துச்சா வந்துச்சா, ஓ மனசுக்குள்ளே காதல் வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா. இது வேற என்னமோ பாட்டு மாதிரி இருக்கு. சொல்லு சொல்லு வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு பாட்டா?
மாமா உனக்கு ஒரு தூது விட்டு அந்தி மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டு அந்த காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
அடுத்த பாட்டு சாய்ஸாக கேட்டிருக்காங்க பாத்திமா சிஸ்டர். அன்னக்கிளி உன்ன தேடுதே பாட்டு பாடுங்கன்னு பாடுங்க.
அன்னக்கிளி உன்னை தேடுதே, அன்னக்கிளி உன்னை தேடுதே.